கூனஞ்சேரி பகுதியில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதால் ஓட்ட வாய்க்கால் தூர்வாரி தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கூனஞ்சேரி தளிகையூர் பகுதியில் விவசாயிகள் நூற்றுக்கணக்கான ஏக்கர் சம்பா தாளடி பயிர்கள் பயிரிட்டுள்ளனர். கூனஞ்சேரி ஓட்டை வாய்க்கால் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் செடி கொடிகள் மண்டி தண்ணீர் தேங்கி உள்ளது. தேங்கும் தண்ணீர் பயிரிடப்பட்ட வாய்க்கால்கள் சென்றதால் பயிர்கள் மூழ்கி சேதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தளிகையூர் பகுதியில் உள்ள கதவணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்படுவது இல்லை. இதனால் இந்த வாய்க்காலில் இருந்து தண்ணீர் வடிகால் தேங்கியுள்ளது. இந்த கதவணை திறந்து தண்ணீர் வடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் நலன் கருதி ஓட்ட வாய்க்காலை போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி தர வேண்டும் என விவசாயிகளின் வாழ்வாதாரம் காக்கவும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாவட்டம் கபிஸ்தலம் சங்கம் கூனஞ்சேரியிலேருந்து விவசாயி சங்க தலைவர் பேசுகிறேன். எங்கள் எங்கள் கிராமத்தில் நூறு ஏக்கர் நெல் ப நடவு செய்ய செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் அழியிற கண்டிஷனில் இருக்குது. இது காரணம் வந்து ஓட்டாய்க்கால் வந்து தூர்வாரப்படாதனாலையும் ஓட்டாய்க்கால்கள் இருக்கிற இடத்துல தளிகையூர் பக்கத்தில் இருக்கிற கதவணை வந்து திறந்து விட மாட்ட திறக்கப்பட மாட்டேங்குது. அதனால் வந்து எங்களுடைய விவசாயம் பாதிக்கிற கண்டிஷன் இருக்குது. எங்களுக்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் ஓட்டாய்க்காலை ஹிட்டாச்சி இயந்திரம் வச்சு தூர்வாரி கொடுக்கணும்னு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம்.